ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழக அரசு மு க ஸ்டாலினும் நிதியமைச்சரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய சர்க்கார் எங்களை ரொம்ப வஞ்சிக்கிறாங்க, பணமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு பணம் திமுக அரசுக்கு கொடுத்ததோ அதை போல் மூணு மடங்கு மூணு லட்சம் கோடி கொடுத்துருக்குறாங்க இந்த பத்து வருஷத்தில். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மாற்றாந்தாய் மனப்பான்மையோட மத்திய சர்க்கார் நட நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இப்போ வந்து கேரளாவில் பினராயி விஜயன் இருக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் வேறு கட்சியாக இருந்தால் கூட பிரதமரை வந்து பகைச்சிக்கலை, இணக்கமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கேரளாவுக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான அத்தனை காசையும் பணத்தையும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் இந்த கேடுகெட்ட திமுக அரசு என்ன செய்யுது? இது ஒன்றும் சரியில்லை, இவங்க வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையில் எங்களுக்கு எந்த பணமும் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணு லட்சம் கோடி கொடுத்துருக்குறாங்களே, அதுக்கு என்ன செலவழிச்சிங்க? ஏதாவது செஞ்சிங்களா? ஒன்றும் செய்யலை. ஆனால் பேசுகிறது மட்டும் எப்படின்னா, மத்திய சர்க்கார், அதாவது ஒன்றிய சர்க்கார் அப்படி தானே நக்கல் பண்ணுறாங்க. ஒன்றிய சர்க்கார் எங்களுக்கு எதுவுமே பண்ணலை, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், எதுவும் செய்ய முடியல, தமிழக மக்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் ஒன்றிய அரசு எங்களை வஞ்சனை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அடித்து புழுகிட்டு கிடக்குறாங்க. இவங்க ஒரு காலம் திருந்த போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த ஆட்சி கவுந்தால் ஒழிய தமிழக மக்களுக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது. கருணாநிதி அன்னைக்கு கால் எடுத்து வச்சாரோ அரசியலில், அன்னைக்கு தமிழகம் வந்து குட்டப்புள்ளியாக ஆயிடுச்சு. இருக்கிற வரைக்கும் சுரண்டுனார். கள்ள ட்ரெயின் ஏறி வந்த மனுஷனுக்கு இன்றைக்கி ஆசியாவிலே ரெண்டாவதோ மூணாவதையோ பொசிஷனில் காசு சேர்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஆள் தான் கொள்ளையடிச்சான்னா அவர் மகன் அதை விட, அதான் தாய் எட்டு அடி பாஞ்சா பொண்ணு வந்து பதினாறு அடி பாயுங்கிற மாதிரி அவர் கொள்ளையடித்தது நூறு கோடின்னா ஸ்டாலின் கொள்ளையடிக்கிறது இரநூறு கோடி. அந்த மாதிரி கணக்கில் தான் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மத்திய சர்க்காரை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு நாளும் தமிழகத்துக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அதனால் இந்த ஆட்சி ஒழிஞ்சன்னைக்கு தான் நமக்கு நல்லது நடக்கும். அதனால் இந்த மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு அலையிறத இந்த திராவிட கட்சிகள் ஒழிச்சால் ஒழிய தமிழக மண்ணை மக்களுக்கு முன்னேற்றமும் கிடையாது. அதுதான் நிஜம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.